வாங்க எல்லாரும் லைவுக்கு வாங்க. Welcome to Moondram Pirai channel. யார் வந்திருக்கா? யாருமே இல்லையா? சூப்பர். வாங்க, யார் வந்திருக்கா? Rocky Rakesh, hi aunty. Hi தம்பி, நல்லா இருக்கியா? எங்கேருந்தும்மா பேசுகிறீங்க? எந்த ஊர்? ராக்கி எங்கேருந்து பேசுகிறீங்க? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா?
சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் தூக்கமாக வருது. என்ன சொல்கிறது, அது லேடிஸுக்கு வாங்கி வந்த வரம் போல். வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நைட் நல்லா தூங்கினாலும் சரி தூங்காட்டிலும் சரி, அந்த மத்தியான டைமிங்கில் கண்ணை கட்டிரும் போல். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள். யாருமே யாரெல்லாம் வந்திருக்கீங்க? யாராவது இருக்கீங்களா லைவ்ல? வாங்க. மூணு பேர் யாரு?
உட்காந்துட்டே இருந்து தூக்கம்தான் வருது. யார் பார்த்துட்ருக்கான்னு தெரியலையே. யாருக்கா? யாருமே இல்லையா? Super super super. காலையில் எல்லோரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome to Moondram Pirai. நம்ம சேனலில் போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் ஆன்மீகம் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், போய் பாருங்கள். ஓகேவா? அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடலாம். யாருமே லைக் போடல.
அது என்ன செஞ்சாலும் சரி, இப்போது என்ன சொல்கிறது, யாராவது பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த ஸ்கூலில் போய் வந்து அசையாமல் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது உட்காந்து இப்படி அசையாமல் உட்காந்துட்டு இருப்போம் தெரியுமா, எந்திரிச்சு எங்கேயும் போக முடியாது. அப்போ வரும் பாருங்கள் ஒரு கண்ணை கட்டிக்கிட்டு அப்படியே எழுதிக்கிட்டு இருக்கும்போதே பொத்து பொத்துன்னு நோட்டு புக்கில் விழுவோம் நம்ம. அதே மாதிரி யாராவது பேச்சு கொடுத்தா தூக்கம் வராது. யார் எதுவுமே பேசலைங்கிறப்ப அப்படியே அமைதியாக வாயை உம்முன்னு வச்சுக்கிட்டு அப்படியே உட்காரும்போது கண் அப்படியே சொக்குது. அதுக்காகன்னு இல்லை, பொதுவாகவே மத்தியான நேரம் ஆயிட்டுனா இப்படி தான். இது ஒரு நோய் மாதிரி ஆயிட்டு. மத்தியானம் மத்தியானம் காலைல ஒரு பதினோரு மணி இல்லை ஒரு மணி ரெண்டு மணி கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு அரை மணி நேரம்னாலும் கண் அசந்தா தான் அது நல்லா இருக்குது போல். என்ன யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு முத முதல்ல வந்திருக்கீங்களோ அப்படின்னு சொன்னோன்னே போயிடாதீங்க. நம்ம சேனலை உள்ளே போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நிறைய இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னடா இது கண்ணை இப்படி கெட்டது? ஓகே, சரி, யாருமே இல்லையா? பாப்பா ஸ்கூல் போயிட்டாளா? ஒரு வாரம் அந்த காலாண்டு பரீட்சை லீவில் வீட்டில் இருந்தா. நேற்று இன்னைக்கும் அவள் ஸ்கூல் போகிறா அப்படின்னோடனே எல்லாருமே தான் மூணும் கிளம்பிட்டு வீடே விரிச்சுன்னு இருக்கு.
தூங்கி தூங்கி இவ்வளோ வச்சிட்டிங்களேப்பா. தூக்கம் வந்துட்டுன்னு வைங்களேன், தூக்கம் எங்கள் அம்மா சொல்லுவோம், தூக்கம் ஒரு அரக்கன், அது வந்தால் தூங்கிடணும். அந்த தூக்கத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்யும்போது, இல்லை ஒரு வண்டி ஓட்டும்போது, எந்த வேலையாக இருக்கட்டும் செய்யும்போது கண்டிப்பாக அது வந்து நம்மளை கொலாப்ஸ் பண்ணி விட்டுருமா. செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்ய விடாதாம். அதுன்னு சொல்லுவாங்க, தூக்கம் ஒரு அரக்கன் அப்படின்ட்டு. கரெக்டாக தான் இருக்குது போல். ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டே இருந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக யாருமே வரல பேசலை அப்படின்னோடனே லேசாக அமைதி ஆனோடனே கண் அப்படியே கெட்டி தள்ளுதுங்க. யாரெல்லாம் வந்திருக்கீங்க? வர வேண்டியது போயிட வேண்டியது, வர வேண்டியது போயிட வேண்டியது. என்னங்க? சரி, ஓகே. யாரெல்லாம் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்களோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. யாரெல்லாம் வந்திருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோயும் நான் கேட்டு முடித்தோடனே நீங்கள் வெளில போயிருங்க, ஓகேவா? அஞ்சு பேர் இருக்காங்களேடா, அப்போ கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுவோம். அப்படியே என் சேனலுக்குள்ளே போய் பாருங்கன்னு சொல்ல ஆரம்பித்தோன்னே கிளம்பிடுங்க, ஓகேவா? ஏம்மா ம். யாருமே பேச்சு கொடுக்கலன்னு இப்படி தான் ஆகும். தூங்கி தூங்கி தான் விளாடணும். சரி, ஓகே. ஒரு பதினாறு நிமிஷம் ஆயிட்டு வீடியோ. போதுமா? முடிச்சுக்கலாமா? ம். ஒன்றும் பண்ண முடியாது. செல்வி ஹாய். ஹாய் செல்வி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேறு யாரெல்லாம் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கா? வாங்க வாங்க. ஐயோ, இதுக்கு மேலே என்னால் முடியாது. அது இந்த ஃபோனில் live வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தூக்கம் வரல. ஒரே இடத்துல பேசாமல், இந்த வடிவேலு சார் சொல்லுவாங்க தெரியுமா, சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம், சும்மா இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ம்.
சரி, ஓகே, பாருங்கள், பாய். எல்லோரும் சேஃப்டியாக இருங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. ஓகேவா? முடிஞ்சால் சாயங்காலம் ஒரு live போடுறேன், இல்லை நாளைக்கு பார்ப்போம். பாய். கண்ணா.